தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூவம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமிரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய் நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
பாடல் 9. கவிதை உரை. திக்கெல்லாம் தீபங்கள் ஒளி வீசும், தென்பொதிகைச் சந்தனத்தின் மணம் வீசும், மாணிக்கம் பதித்த மாளிகையில் மலர் மஞ்சம் தஞ்சமென கண்துஞ்சும் மாமன் மகளே, இன்னும் உறங்கலாமா? மாமியீர் நீங்கள் அவளை எழுப்பத்தான் கூடாதா? அவளென்ன பேசா மடந்தையா? பெருந்தூக்கம் கொண்டவளா? மந்திரித்து விடப்பட்ட மயிலா? நாமம் பல கொண்ட நம்பி நாராயணன் புகழை நாவார பாடிடுவோம். எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூவம் கமல துயிலணை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமிரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப்பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய் நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.
பாடல் 9. கவிதை உரை. திக்கெல்லாம் தீபங்கள் ஒளி வீசும், தென்பொதிகைச் சந்தனத்தின் மணம் வீசும், மாணிக்கம் பதித்த மாளிகையில் மலர் மஞ்சம் தஞ்சமென கண்துஞ்சும் மாமன் மகளே, இன்னும் உறங்கலாமா? மாமியீர் நீங்கள் அவளை எழுப்பத்தான் கூடாதா? அவளென்ன பேசா மடந்தையா? பெருந்தூக்கம் கொண்டவளா? மந்திரித்து விடப்பட்ட மயிலா? நாமம் பல கொண்ட நம்பி நாராயணன் புகழை நாவார பாடிடுவோம். எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.